சிறு வயதுல இந்த ஜோசியர்கள் தான் பல காலத்தை நம்ம மாட்டியிருக்காங்க. ஒரு ஜோசியர் போய் துரியோதன்ட்ட, புரியுதா, அப்பாட்ட திருதராஷ்டிரன்ட்ட சொல்றான், உங்க ஆட்சிக்கு பெரிய இடையூறு வரப்போகுது, உங்க மாமனார் வீட்டில் 100 பயில பிறந்திருக்கான்ல, அவங்களால இடையூறு வரப்போகுது, அதனால அவங்கள ஊருக்குள்ள வச்சுக்கிடாதேன்ட்டான். திருதராஷ்டிரன் என்ன உத்தரப்பட்டாரு? மனைவி காந்தோரடி பிறந்த 100 பேரையும் கொண்டு பாதாள சிறையில் அடைச்சாச்சு. 100 பேருக்கு சாப்பாடுனா ஒரு உருண்டை சோறு. அப்போ சகுனி அப்பா என்ன பண்றாரு, அந்த சோத்தப்புறம் ஒன்றா திருட்டி 8வது பிறந்த சகுனிக்கு மட்டும் அதை கொடுத்துருக்காரு. நாங்கள் ஒவ்வொருத்தனா செத்துறோம் சாப்பாடு இல்லாம, நீ கடைசியில் நான் இறந்ததுக்கப்புறம் என் முதுகு தண்டுவடம் இருக்குல்ல, அதில் 2 இது தெளிச்சுக்கோ பகடை, அதை வச்சு இந்த துரியோதன கூட்டத்தை அழிச்சிருன்ட்டான். தாய் மாமா இவனோட கொல்லத்தாங்க வந்திருக்கான், அது அவனுக்கு தெரியாது. துரியோதனன் அவன் இந்த போரெல்லாம் இழுத்து விடுறதே துரியோதனை, அந்த குடும்பத்தை அழிக்கணும், நம்ம குடும்பத்தை அடிமைப்படுத்தி ஒரு ஜோசியனால வந்தது. புரியுதா? அப்ப என்ன நடக்குது, பாண்டவர்கள் நல்லா இருக்காங்க. ஒரு காலத்துல அவங்க வந்து காட்டுல இருந்து வர்றாங்க, வந்து எங்களுக்கு உண்டான ஆட்சி எங்களுக்கு கொடுங்க. ஆனா அவங்க சிறப்பை பாருங்க, யாரும் அவங்க வந்து கேட்கல, கண்ண பரமாத்மா அனுப்புறாங்க, நீ போய் கேட்டுவா. அப்போ அந்த அந்த 5 பேர்லேயே கடைசி பையன் இருக்கான் சகாதேவன், அவன் ரொம்ப அறிவானவன், வேத ஞானம் உடையவன், உலகத்தில் என்னென்ன நடக்க போனா அவனுக்கு தெரியும். அப்போ அவன் பெருமாள்கிட்ட சொல்றான், சிந்தித்தபடி நீயும் சென்றாலன் இருந்தாலன், பிறந்து 100 மைந்தருக்கும் முதல்வன் நிலம் வழங்காமல் இருந்தானல் வழங்கினாலன், கொந்துற்ற குழல் இவளும் முடித்தாலன் அவிழ்த்தாலன், அந்தத்தில் முடியும் வரை அடியருக்கு. அவன் ஒரே வார்த்தையில் அடிச்சிடான். இவர் கேட்கார அவன்கிட்ட போய், எப்பா அந்த போர் வேணும்னு நான் சொல்லிட்டு வரணுமாங்காரு. தர்மன் போர் வேண்டாங்கிறான், பீமன் போர் வேணுங்கிறான், அர்ஜுனன் சொல்றான் போர் இருந்தால் தான் நான் கர்ணனை கொல்ல முடியுங்கிறான், நகுலம் போர் வேணுங்கிறான். சகாதேவன் மட்டும் அப்படி சொல்ல மாட்டேங்கிறான். மாப்பிள்ள போர் வேணுமா, அவன் வேணுங்க அவன் வேண்டாங்க, நீ என்ன சொல்றேன்னாரு. போரெல்லாம் வேண்டான்னு உன்கிட்ட எப்படி சொல்ல முடியும், அந்த போரை நடத்துறதுக்கே நீ தானே வந்திருக்க, என்கிட்ட வந்து கேட்க. அப்பன் சொல்லு, என் மேலே சந்தேகம் தான் சொல்லுடா, என்ன பண்ணணுங்க. பாராள கண்ணன் நிகழ் பார்த்தனை முன் கொண்டு அணங்கர் காளார் குழல் கிளைந்து நின்னையும் என் காட்டு. அவன் என்ன கேட்கிறான், நாட்டை ஆடுறதுக்கு கர்ணனை வச்சிடணும், அர்ஜுனனை கொன்னுடணும், திரௌபதியை முடிய வெட்டிடணும். அப்பா பகவான் எல்லாம் சிரிச்சே கேட்காரு. அப்புறம் ஒன்றை கட்டி போடணுங்க யாரு கண்ணன்ட்ட. அவர் கேட்காரு, மற்றெல்லாம் செஞ்சிடடா, உங்க குடும்பத்தாட்கள் என்னடா இப்படி என்ன எப்படா மாப்பிள்ளை கட்டுவேன்னா, கடவுள என்ன எப்படி கட்டுவேன் அவனு ஒரு பல்லாயிரம் வடிவத்தில் நிற்கிறார் கண்ணபரமாத்மா. இவன் சம்மணம் போட்டு கீழே உட்காந்தான், ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லிட்டே இருந்தான். இங்கே உள்ள வந்து மாட்டிக்கிட்டார் கடவுள். அவ்வளோ தூரமாக இங்கே வந்துட்டு அப்போ சொல்லாருடி, என்னடா மாப்பிள்ளை அப்படி கெட்டி போட்டு என்ன பண்ணணுங்காரு. பாரத போர் முடிகிற வரை நீ எங்களை விட்டு எங்கேயும் போகக்கூடாது.
அப்ப அவர் ஒரு ரசனை சொல்லியிருக்கார் அவன்கிட்ட, ஒரே ஒரு உதவி நீ எனக்கு செய்யணாராம். என்னை கட்டி போட்டதை யார்ட்டையும் சொல்லிடாதேன்னாராம். நீ கட்டி போட நான் நம்பலை, கட்டி போட்டதை யார்ட்டையும் சொல்லாதுன்னு. அப்போ தூது போறார். அங்க இருக்கவன் எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு தெளிவான முடிவில் இருக்கான். இவர் முதல்ல ராஜ்யம் கேட்கிறாரு, ஸ்டேட் கேட்கிறாரு, அப்புறம் பஞ்சாயத்து போர்டு கேட்கிறாரு, அப்புறம் வீடு கேட்கிறாரு. இல்லைங்க, முடியவே முடியாது. பகவான் எவ்வளவு அருமையானவர் பாருங்க. அப்படி நடந்து வர்றாரு, கர்ணன் அவங்க கூட இருக்கான். கர்ணன் கிட்ட வரும்போது சொல்றாரு, நீ வந்து சூதபுத்தன் இல்லடா, குந்தி மகன்றார். இவருக்கு அவன் தேவை, அவன் மனசை கலைச்சாத்தானே அவன் யுத்தத்துல சரியா இருக்க மாட்டான், நம்ம அம்மா தான் குந்தின்னு. அவன் உடனே சொல்றான், நான் குந்திக்கு மகனாவே இருக்கட்டும், இவ்வளவு நாள் சோறு போட்டு வளர்த்து என்னை மன்னனாக்கினானே, அவனை விட்டு நான் வர முடியுமான்னு. நீ சொல்றது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். கன்றால் விளவின் கனியூத்தும் களையால் நிறையின் கனமழைத்தும் குன்றால் மழையின் குலம் தடுத்தும் குலவும் செவ்வர் கோபாலா இன்றால் எனது பிறப்புணர்ந்தேன் என்று அன்புருகி எம்பியர்பால் சென்றால் என்னை நீ அறிய உலகம் என்ன பார்த்து சிரிக்குமில்ல. இப்ப நான் இவங்களை விட்டு போனான், நீ போயிட்டு வா, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ சொன்னா பொய் இல்லை, நான் நிச்சயம் சூரியன் மகன் தான், குந்தி மகன் தான், மகிழ்ச்சியா இருக்கு, போயிட்டு வா. இவர் இங்க வந்து என்ன பண்றாருன்னா, குந்தி அம்மா கேட்குது, என்னடா மருமனை போயிட்டு வந்தியா? இல்லை அவனை ஒன்றும் தரேன், ஊசி அளவு நிலம் கூட தரமாட்டேன்ட்டானுங்க அப்படின்ட்டு சொல்றாரு. ஆனால் ஒரே ஒரு சிக்கல் இருக்கு அத்தை, போரில் கர்ணன் உயிரோடு வந்து அர்ஜுனனை கொன்றுவான், அர்ஜுனனை கொண்டா அவன் மக்கமார் 5 பேருமே செத்து போயிடுவான், அது ஒன்று தான் எனக்கு தெரியலங்க. அப்போ குந்தியம்மா கேட்கறான், அவன் கர்ணனை எப்படிலாம் என்னடா பண்ணுறதுன்னு. நான் ஒரு செய்தி கேட்பேன், உண்மை சொல்லுவியான்னு கேட்காரு. கடவுளுக்கு தெரியாம அது இருக்குமா? நீ கன்னியா இருக்கும்போது சூரியகுமாரனுக்கு ஒரு பிள்ளை பற்றிய நினைவு இருக்காங்க. அவ சொல்றா, இல்லை உங்க அப்பாவும் தாத்தாக்கே தெரியாது, உனக்கு எப்படி தெரியும்? அவனுக்கு தான் எல்லாம் தெரியுமே. அதுதானே நம்ம ஆட்கள் சொல்றாங்க, கண்காணி இல்லை என்று கள்ளமல்ல சிவார், கண்காணி இல்லா இடமல்லை காணுங்கால், கண்காணியாக கலந்தங்கும் நின்றாரே கண்காணி கண்டார் களவொழிந்தார். திருமலர் சொல்லாரு, எல்லா இடத்துலையும் கண்காணிக்க கடவுள் இருக்கான், எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கான்னு சொல்லான ஒழிய ஒரு வேளை நம்பி நடக்க மாட்டேக்கானே. அவர் கேட்கிறார், இல்லத்த உண்மையா சொல்லுங்க. ஆமான், அவன் தான் கர்ணன், அவன் மூத்த மகன், நீ முடிஞ்சா அவனை போய் கூட்டுவான், ஏன்னா போர் வருது, கூட்டணியை கரெக்ட் பண்ண முடியல, கூட்டணியை கரெக்ட் பண்ணா தான் பிழைக்க முடியும், எல்லாருமே கூட்டணி தானே வைக்கானுவோ. அது பாரதத்திலே ஆரம்பிச்சிட்டு என்ன பண்றதுன்னு கேட்க, அவன் மகனை போய் கூப்பிடு, சரி கூப்பிட்டு வந்துடுறேன். எங்க வரலைன்னா, வரமாட்டான்னு இவருக்கு தெரியுமில்ல, வரலைன்னா 2 வரங்கள். அர்ஜுனனை மேல ஒரு தடவை அம்பு விட்டுக்கலாம், இன்னொரு அம்பு விடக்கூடாது, மற்ற 4 தம்பியும் கொல்லக்கூடாதுன்னு வரம் வாங்கிட்டான். அவனுக்கு கொடுத்தே பழக்கம். அதாவது கர்ணன் சின்ன வயசுல தவழ்ந்து போகும்போது கந்தர்வர்கள் வானத்துல வந்திருக்காங்க. குழந்தை பார்த்தீங்களா அழகா இருக்கான்னு இப்படி கூட்டுங்க வா வான்னு மோதிரத்தை கழுத்தி போட்டான் நான் கையில. 6 மாசம் குழந்தைகிட்ட. இப்ப எங்க குழந்தைகள் அப்படி வழக்கம்.
வீட்டுக்கு போனால் சாப்பிட கூட சொல்ல மாட்டேங்கானுவோ, கேபிட்டி கூட. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தால் கேட்க என்னென்னாச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது இல்லைன்னா அது ஒன்று தான் என்னால் போட முடியும். சில பேர் அதுலேயும் சொல்லலாம், இப்படி போட வேண்டாம்னாச்சு மொத்தமாக சாதமாக கிளறி போடுங்கங்கானே. அவனை என்ன செய்ய, நான் முழுவதும் சாப்பாடு போடுவேன், ஒத்த சாதமாக கிளறி போட செலவு கம்மிங்க. நான் சொன்னேன், நான் நற்கதிக்கு போனவேன், வீட்டை விட்டு போங்கடா ஒன்றும் சொல்லித்தராங்க. அதை தூக்கி போட்டுவான் மோதிரத்தை. அப்போ அவங்க வியந்திருக்கிற பொழுதுதான் சூரியதேவன் சொல்லியிருக்கான், அவன் என் பிள்ளை, அவன்கிட்ட என்ன வேணாலும் கிழங்க தருவான். ஒரு முறை இவன் மன்னன் ஆயிட்டான். மன்னன்னா அவன் சொத்து இல்லை. ஒரு ஐயர் அவர் குடும்பத்தில் பெரிய பெரிய யாகம் நடத்துறாரு. யாகத்துக்கு விறகு இல்லைன்னு வந்து கேட்டிருக்காரு. என்ன பண்ணிக்கான் தெரியுமா? அரண்மனையில் தூண் நிற்கும்ல மரத்தூணு, இதில் ஒரு 10 மரத்தூணை வெட்டி கொண்டு போய் எரிச்சுக்கோன்னு இருக்கோம். எங்கே கொடுக்க? நான் நேற்று சொன்னல, சில பேர் 8 கைவிட்டு எடுத்து கடைசியில் பிச்சைக்காரன்ட்ட 4 கொடுக்கும். அவன் சொன்னான் 10 rupees குறைஞ்சி நாங்கள் வாங்குறதில்ல, நீ போய் பிச்சை எடுங்க. நான்லாம் காருக்கிட்ட வந்தால் 20 ரூபா கொடுத்துறேன். 20 ரூபாய் வச்சாலே ஒரு டீ தான் குடிக்க முடியும், அதுக்கு மேலே ஒன்றும். ஒரு முறை சென்னையில் என் பையன் சினிமாவில் இருக்கானா, அவன் நான் என் மனைவி புற்றுநோயில் சங்கடம், கடற்கரைக்கு டெய்லி கூப்பிட்டு போவான். ஒருத்தன் வந்து எனக்கு பசிக்குன்னு நான் அவன்கிட்ட ஒரு 50 ரூபா கொடுத்தேன் சென்னையில். என் பெரிய பையன் சொன்னால் 50 ரூபாய்க்கெல்லாம் மெட்ராஸில் சாப்பிட முடியாது, நீ குடியான். அப்புறம் 200 ரூபா கொடுத்தான். என் மனைவி நைட்டு அழுதா, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நம்ம பிள்ளைகளும் நம்மளை மாதிரியே இருக்கான், வளர்க்கணும், அதெல்லாம் சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். சில பேர் எங்கள் சொந்த மாமனாருக்கே சோறு விட மாட்டேக்கானோ வீட்டுக்குள்ளே வந்தா அவரே ஆள் வச்சு தடுத்ததான். ஆனால் திருநெல்வேலியில் விவரமாக இருப்பானோ, அண்ணாச்சிலாம் நம்ம வீட்டில் சாப்பிடுவாளான்றான். அப்புறம் நம்ம சாப்பிட்டா நம்ம நாய்க்கு சமானம். பட்டா எவ்வளோ சாமர்த்தியமாக சொல்லாந்துமா. அதில் இன்னொன்று இந்த பயலோட சங்கடமாக, ரொம்ப அழகான பொண்டாட்டி கெட்டான்னு வைங்க, எவனையும் வீட்டுக்குள்ள விட மாட்டான். சித்தப்பா தாத்தா, தாத்தா கூட, தாத்தா எப்போ வந்த? சரி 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 நான் வெளியே போயிட்டுருக்கேன், நீ ரெண்டாம் கழிச்சோம், ரெண்டாம் கழிச்சு அந்த ஊர்லேயே இருக்க மாட்டான். புரியுதா? ஆனால் அவன் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்பந்தான் ஒரு சின்ன சிக்கல், ஒரு ஐயருக்கு இவனால் ஒரு சங்கடம் வந்துடுது. அவர் அப்போ சாபம் கொடுக்குறாரு, நான் அப்படி ஒரு இடத்துக்கு போயின்னு தடை பண்ணிட்டேன், நீ யுத்த களத்தில் நிற்குமோ தேர் சக்கரம் புதஞ்சிருங்கிறார். இப்போ அம்மா போய் நிற்கிறார். அவனுக்கு சொல்லி கண்ணை வர சொல்லிட்டு வந்துட்டாலும் அவங்க அம்மா தாண்டா குந்தின்னு. அம்மா பார்த்தா அந்த தேடிட்டு இருக்கவனுக்கு எவ்வளோ பாசமாக இருக்கும். அப்போ அம்மா எங்கம்மா வந்தீங்கன்னு கேட்கான். வருகையின் முதலாய் இளைஞர் ஐவரும் நீ மலரடி அன்பினால் வணங்கி ஒரு குல மக்கமா எல்லாரையும் வணங்கு, உன்னை நின்று வணங்குவானுங்க. குருகுலாதிபருக்கும் குரிசலாய் வாழ்வது கூறுவதே கடனை. நீ தம்பிமார் அஞ்சோட வந்துரு, நீ தான் ஆட்சி நடத்தணும், அவங்களாம் உனக்கு அடிமையாக ஏவல் பண்ணுவாங்க. அவன் கேட்கிறான், யாரென்றறியத்தகாத என்னை நீ என்ன எதுக்குமா விட்ட ஆத்துலங்க, பெற்ற நீர் மக அன்பிலாமையோ பெரும்பழி நாணியோ விடுத்தீர், அற்ற நாள் தொடங்கி இன்றளவும் என்னை ஆரிய துணை என நினைந்து கொத்தாம் குத்தமா மகுடம் புனைந்து அரசளித்து கூட உண்டு உரிய தம்பியரும் சுற்றமானவரும் வணங்கிட எனக்கு தோற்றமும். அவன் என்ன அருமையா வில்லி எழுதுவார் தெரியுமா? அவன் சொன்னாமா, நீ வந்து என்னை சின்ன பிள்ளையிலே விட்டுட்ட, அது வந்து பழிக்கஞ்சியோ இல்லை குழந்தைய பிடிக்காம விட்டியோ எனக்கு தெரியாது.